கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வாழ்க்கையில பல நேரத்துல வீழ்ச்சியும் இருக்கும், எழுச்சியும் இருக்கும். வாழ்க்கையில எப்பயும் வெற்றி மட்டும்தான் வரணும், தோல்வி வந்தா துவண்டு போறோம் அப்படின்ற சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை கடினமாக தான் இருக்கும். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வெற்றியும் தோல்வியும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் எட்டு இருபத்தெட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குமா கடவுளுடைய பிள்ளைகளுக்கு. ஒரு நாள் ராஜா வந்து வீட்டில் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தான். அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து அழ ஆரம்பிச்சது தான். அப்பாவும் அம்மாவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்காக பேரன் அழுறான் அப்படின்னு தாத்தா கேட்கும் போது காரணத்தை சொன்னாங்க அம்மா. அவன் பேச்சு போட்டியில் தோல்வி அடைஞ்சிட்டான். அவன் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவனுக்கு தோல்வி தான் வந்துருச்சு. தாத்தா இதை கேள்விப்பட்டவுடனே பேரனை பார்த்துட்டே இருந்தார், அவன் அழுதுட்டு இருந்ததை. அப்புறம் அவர் சொன்னார், வாப்பா கொஞ்சம் அப்படியே வெளியே நடந்து போயிட்டு வரலாம், காற்று நல்லா வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு அந்த பையனும் தாத்தா கூட கையை பிடிச்சிட்டு கிளம்பி போனான். அவங்க போகும்போது காற்றுடைய வேகம் அதிகமாயிட்டே இருந்தது. அப்போ ஒரு இடத்துல அவங்க பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே நிறைய காஞ்ச இலைகள் இருந்தது. அப்போ அந்த குட்டி பையன் தாத்தா கிட்ட கேட்டான், தாத்தா இது ஒரு மூலிகை இலை தானே, இது பயன்படும் தானே அப்படின்னு. அப்போ அவங்க தாத்தா சொன்னார், ஆமாப்பா இந்த காஞ்ச இலைகள் கூட மருந்தா பயன்படும் அப்படின்னு. அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு பக்கமாக காற்று வீசி அந்த இலைகளை தூக்கி அடுத்த பக்கமாக சுற்றி கொண்டு போச்சு. அது ஒரு சுற்று சுற்றி சில இலைகள் போய் அங்கே பக்கத்தில் இருந்த பெரிய கட்டடத்து மேலே அப்படியே ஒட்டிருச்சு. கொஞ்ச நேரத்தில் வேறு விதமாக காற்று அடித்ததுனால மேலே ஒட்டிகிட்டு இருந்த இலையெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அப்போ தாத்தா சொன்னார், பாத்தியாப்பா இந்த இலைகளை, அதுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. ஆனால் காற்று அடிக்கும்போது அது காத்தோடைய திசையில் பறந்து போச்சு. அதே மாதிரி அது மேலே போச்சு, திடீர்னு கீழே வந்து விழுந்துருச்சு. இதுதான் நம்ம வாழ்க்கையோட சூழ்நிலையும். மாறி மாறி காரியங்கள் மாறும், மேலே போவோம், அப்புறம் கீழே வருவோம். அப்போ தான் அந்த குட்டி பையனுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுது. தோல்வி அப்படின்றது நிரந்தரமாக இருக்காது. வெற்றி வரும், மறுபடியும் தோல்வி வரும், உயர்வு வரும், தாழ்வு வரும் அப்படின்னு.
இதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றதுக்கு நமக்கு பக்குவம் வேணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.